சிம்ம ராசி சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே போயிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சுக்கிரதசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த சிம்ம ராசியில் மக நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த சுக்கிரதசைங்கிறது வரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன வயசுலேயே போயிடும். அதனால் இந்த பதிவுகளை சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள் ஒரு அஞ்சு வயது வரைக்கும் தசா புத்தி இருப்புக்கள் எடுத்துக்கிட்டால் கூட இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிரதசை நடப்பில் வரும். இல்லை இருபத்தி ஏழு வயசு வரைக்கும்னு வச்சுங்களேன். இப்போ இந்த இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க இந்த மக நட்சத்திரக்காரர்கள் இந்த இள வயசில் இந்த வீடியோவை ஒரு சில பேர் மட்டும்தான் பார்ப்பாங்க, அது நிறைய பேருக்கு போகாது. இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் வீட்டில் மக நட்சத்திரக்காரர்கள் பையன் யாராவது இருந்தாலோ இல்லை உங்கள் வீட்டிலேயே மக நட்சத்திரக்காரர்கள் யாராவது பையனோ பொண்ணோ இருந்தால் இந்த பதிவுகளை ஷேர் பண்ணுங்க. இது வந்து அஷ்டம சனி வர்றதுனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். இது அஷ்டம சனி இல்லைன்னாக்கா இந்த பதிவு தேவைப்படாது. ஏன்னா பொதுவாகவே சுக்கிரதசை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அஷ்டம சனியில் இந்த படிக்கக்கூடிய காலங்களில் என்ன பண்ணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது எப்படி இருக்கும்? ஏன்னா சனி பெயர்ச்சின்னு ஒன்று வருது. இப்போ ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போகுது சனி பகவானுடைய பெயர்ச்சி மீனராசிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி அப்படின்னாக்கா மூன்று மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய வைப்ரேஷனை காட்ட ஆரம்பிக்கும். அப்போ ஜனவரியிலேருந்தே உங்களுக்கு அந்த சனி பெயர்ச்சியோட பலன்களை எடுத்துக்கலாம். சுக்கிரதசை நடக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னமாக இருந்தால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரதசை அப்படிங்கிறது நன்மை செய்யாது. கெடுபலன்களை செய்யுமா அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். ஆனால் நன்மை செய்யாது. இந்த அஷ்டம சனியில நன்மை செய்யாது. பொதுவாகவே இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் நன்மை செய்யாத கிரகம். இந்த நன்மை செய்யாத கிரகம், அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் உங்க சுய ஜாதக அடிப்படையில மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்துச்சுன்னா சிறப்பு. ராசிக்கு மட்டும் இல்லை, வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகராக வந்து யோகம் செய்யக்கூடிய இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருந்துச்சுனாக்கா அது கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுக்கிர தசை அப்படிங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். அதே அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் அதுவும் இருந்தால் அந்த யோகம் செய்யக்கூடிய கிரகமும் மறைந்து தசை நடத்தினால் இந்த அஷ்டம சனியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் சொல்கிறது யாருக்கெல்லாம் அப்படின்னாக்கா பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னா, இப்போ இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய இடத்துல இருப்பீங்க, படிக்கக்கூடிய பருவ வயது காலம். இது வந்து அப்பா அம்மாவோட அரவணைப்பில் போயிடும், அவங்களுடைய பாதுகாப்பில் போயிடுவீங்க. இதில் உங்கள் நீங்கள் சம்பாதிச்சு நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிற ஒரு இது இருக்காது. ஏன்னா அவங்க தான் உங்களை காப்பாற்றுவாங்க, அவங்க தான் உங்களுடைய எல்லாமே. ஒரு சில பேர் வந்து பார்ட் டைம் ஜாபாக வந்து வேலைக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா பார்ட் டைமில் வந்து இன்றைக்கி படிச்சுக்கிட்டே வறுமை காரணமாக படிச்சுக்கிட்டே பார்ட் டைம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல. வேலை நிமித்தமாக உழைப்பு உழைப்பு அப்படின்னு போகக்கூடிய நபர்களுக்கு பரவாயில்ல, நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். வேலை மாற்றங்கள் உண்டு. பதினாறு வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, இப்போ வந்து படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கிறீங்க. இந்த சுக்கிர தசையில் படிப்பு ஓரளவுக்கு நல்ல தசையாக இருந்தால், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கெடு பலன்களை கொடுக்கும். யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சமமாக போயிடும். இதுக்கு முன்னாடி இருந்த கேரக்டர் வேற, இதன் பிறகு இருக்கக்கூடிய கேரக்டர் வேற, அப்படியே கேரக்டரேஷன் மாறும். உங்களுடைய குணாதிசயங்கள், அதாவது குணநலன்கள் டோட்டலாகவே மாறும். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி மாறுவீங்க. மன அழுத்தத்தை கொடுக்கும். மனசு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியே சொல்லும். ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த உணர்வுகளை ஜனவரி மாதத்துலேருந்தே பார்க்க ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். விளையாட்டு பருவத்தில் இருப்பீங்க, இப்போ விளையாடிட்டு இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க, நண்பர்களோட ஜாலியாக இருக்கலாம். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நீங்கள் ஜனவரிலேருந்தே உணர ஆரம்பிப்பீங்களே தவிர மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தனிமை ஒதுங்க ஆரம்பிப்பீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு சில பேருக்கு வந்து படிப்புலேருந்து கவனம் வெளியே போகும், நண்பர்கள் வட்டாரம் மேலே போகும். ஏன்னா ஏதோ ஒரு சந்தோஷத்தை தேடும். இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது சுகபோக வாழ்க்கை சொல்லக்கூடிய கிரகம். அதிகப்படியான இவர் இவருடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு தெரியும். திருமணத்துக்கு உண்டான கிரகம் இவர் தான். காமம், அது இல்லாத தவறான பழக்க வழக்கங்களை கொடுக்கக்கூடிய கிரகமும் இவர் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல அடிப்படையில் இருந்துச்சுனாக்கா நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும், நல்ல குணநலன்கள் இருக்கும். தவறான இடத்துல இருந்துச்சு இந்த கிரகம் அப்படின்னாக்கா, அதாவது யோகம் செய்யாத நட்சத்திரம் ஏறி அவயோக நட்சத்திரங்கள் இந்த சுக்கிர பகவான் ஏறி இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் குணநலன்களே வேற மாதிரி இருக்கும். கெட்ட பேர், அவப்பெயர், எதுக்கெடுத்தாலும் வந்து குறை சொல்லிட்டே இருப்பாங்க உங்களை. நீங்கள் என்ன செஞ்சாலும் யாருக்குமே பிடிக்காது, அது மாதிரி கொடுக்கும். இந்த சுக்கிரன் அப்படிங்கிற நட்சத்திரம் பாவகிரக நட்சத்திரம் ஏறக்கூடாது. பாவகிரகம் நட்சத்திரம் அப்படின்னாக்கா ராகு கேது, சனி பகவான், செவ்வாய், இந்த கிரக நட்சத்திரங்கள் ஏறக்கூடாது. செவ்வாய்ங்கிறது யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம், ரெண்டு பலன்களும் கொடுக்கும். லவ் மேரேஜ் அது மாதிரி அந்த நட்சத்திரம்லாம் ஏறிந்துச்சுனாக்கா லவ் மேரேஜ் வரும். ஒரு சில பேருக்கு லவ் வந்து அது மூலிமா லாபம், அது மூலிமா வந்து நல்ல ஒரு லவ் மேரேஜ் நடக்கிறது. இப்போ அது மூலிமா உங்களுக்கு வந்து சொத்து சுகம் சேர்றது, இல்லை திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கறது, நினச்ச இடத்துல வந்து வரன்கள் அமையிறது, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். இருந்தாலும் ராகு கேதுவோட சேரக்கூடாது, பாவகிரகத்தோடு சேரக்கூடாது, சனி பகவானுடைய பார்வையே பெறக்கூடாது. இந்த சனி பகவானுடைய பார்வை பட்டுச்சுனாக்கா, அதாவது சனி பகவானுடைய மூணாம் பார்வை ரொம்ப மோசமான பார்வை. சனி பகவானுக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுனாக்கா தவறான தொடர்புகளை கொடுக்கும். எப்பப்பெல்லாம் கொடுக்கும்னாக்கா ஏழரை சனியில கொடுக்கும், இல்லைன்னா அஷ்டம சனியில கொடுக்கும். இப்போ அஷ்டம சனி உங்களுக்கு இந்த அஷ்டம சனியில தவறான தொடர்புகள் கொடுக்கும். எல்லாருக்குமே சொல்லலை, இது மாதிரியான ஒரு நபர்களுக்கு மட்டும் இந்த நட்சத்திரம் ஏறினதும் இந்த சுக்கிர பகவான் இந்த பாவகிரக நட்சத்திரம், பாவகிரக பார்வை, பாவகிரக சேர்க்கை பெற்ற ஜாதகருக்கு மட்டும் சொல்கிறேன். இவர்களுக்கு மட்டுமே இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்கள் வட்டாரம், தவறான பழக்க வழக்கங்கள், தவறான பாதையில் போகிறது, சின்ன வயசுலேயே வந்து கெட்ட பழக்கங்கள்லாம் நிறைய இருக்கிறது, இது எல்லாமே இந்த நட்சத்திரம் ஏறி இந்த தசை நடத்துச்சுனாக்கா, அதாவது எல்லாமே சொல்லலை, நிறைய பேருக்கு அதுமாரி பண்ணிட்டு இருக்காங்க. பசங்கள்லாம் வந்து சின்ன வயசுலேயே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து மக நட்சத்திரம் சுக்கிர தசை நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த மக நட்சத்திரம் சுக்கிர தசை நடக்குது உங்களுக்கு, இது மாதிரியான அடிப்படையில் இந்த மாதிரியான இடத்துல இருந்து சுக்கிர பகவான் வந்து தசை நடத்துதுனாக்கா தவறான பழக்க வழக்கங்களை கொடுக்கும், படிப்பு மேலே எண்ணம் போக வைக்காது, இது மாதிரியான மனசு அலப்பாயும். அதுலேயும் அஷ்டம சனியில் அது மூலியமா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப கவனமாக இருங்க. பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றிங்க, நண்பர்கள் வட்டாரத்தை கொஞ்சம் மாற்றிங்க. உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க யாராவது இந்த மாதிரியான நட்சத்திரம் ஏறி இருந்தால் கொஞ்சம் நீங்கள் கண்காணிப்பு செய்யலாம். அவங்க மேலே அவங்கள வந்து அரவணைச்சு போகிறது, இல்லை அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து வழி நடத்துறது, நல்லதை சொல்லி கொடுத்து வழி நடத்துறது, இது மாதிரியான அமைப்புகளை அவங்களை கொண்டு போகலாம். யோக கிரக நட்சத்திரம் ஏறி இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சிங்களேன், சிறப்பு. இந்த லக்னத்துக்கோ இந்த ராசிக்கோ மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சுக்கிர பகவான் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா மூணுல இருந்தாலும் ஆட்சி பெற்று மூணாம் இடத்துல அவர் சொந்த ஒரு இடத்துல இருந்துருவார். மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தா சிறப்பு. இது மாதிரியான இடங்கள்ல இந்த லக்னத்துக்கு இருந்தால் சுக்கிர பகவான் தசை நடத்துச்சுனாக்கா இந்த வயசுல மக நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அஷ்டம சனி எதுவுமே பண்ணாது. உங்களுக்கு இப்போ வேலை வாய்ப்பா வேலை வாய்ப்பு மாற்றத்தில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் படிச்சுட்டீங்களா, படிப்பில் நல்ல ஒரு மாற்றம், ஒரு திடீர்னு வளர்ச்சி, நல்ல ஒரு பேரு புகழ் கிடைக்கிறது, இது மாதிரியெல்லாம் கொடுக்கும். நீங்கள் எது சார்ந்த முயற்சி பண்ணுறீங்களோ அதுகளை நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த காலகட்டங்கள். சிறப்பான காலம்னு சொல்லலாம். சுக்கிரதசை எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் பார்த்துக்கணும். மறைமுக சுப தொடர்பு. இந்த சுக்கிர பகவான் வந்து மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து அந்த கிரகம் வந்து யோகாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது. அதாவது யோகம் செய்யக்கூடிய கிரகம் உங்கள் லக்னத்துக்கு யோகரோட சேர்ந்திருக்கிறது, யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் இருக்கிறது. இது மாதிரியான அமைப்புகள் இருந்துச்சுனாக்கா மறைமுக சுப தொடர்பு இது எல்லாமே கொஞ்சம் பாதிக்கும். இந்த டைம்ல கொஞ்சம் உஷாராய்க்கிறது நல்லது. வேலை வாய்ப்பா எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்குங்க. படிப்புல கூட மு முயற்சி அதிகமாக பண்ணணும். நீங்கள் படிக்கிற காலகட்டத்தில் இருந்தால் முயற்சிகளை அதிகமாக போடணும். எந்த அளவுக்கு நீங்கள் படிப்பில் வந்து முயற்சிகள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிகளை நீங்கள் போடணும். உங்களுக்கு முதலீடே உழைப்பும் முயற்சியும் மட்டுமே இந்த சுக்கிர தசையில். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வேலையில் மாற்றம், தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுத்தாலும் வளர்ச்சிகளை கொடுத்துரும் இந்த சுக்கிர பகவான். இந்த அஷ்டம சனியில் அஷ்டம சனி வருது அப்படின்ட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இதை தவிர்த்து இந்த வயது காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ சுக்கிரதசை நடக்குது அப்படின்னாக்கா அவயோகம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் தவறான நடவடிக்கைகள், தவறான ஒரு பழக்க வழக்கங்களை கொடுக்கும். ஒன்று. இன்னொன்று, லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே சுக்கிரதசை நடக்குது அப்படின்னாக்கா இவர்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏழாம் இடத்துல ஒரு லவ் உருவாகி இருக்கும். ஏழாம் இடத்துல வந்து ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, அதாவது தொடர்பில் இருப்பாங்க. இந்த தொடர்புங்கிறது எட்டாம் இடத்துக்கு அஷ்டம சனி வரும்போது உடைக்கும். எப்படி உடைச்சிரும், அந்த மாறுபாடுகள் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு அவயோக தசையாக இருந்தால் உங்களை விட்டு அவங்க பிரிஞ்சு போவாங்க. சனி பகவான் அஷ்டம சனி ஆரம்பிக்கும் போது இந்த சுக்கிர தசையில் இப்போ குருவோட வீட்டுக்கு வருதுனாக்கா குருவோட வீட்டில இருந்து மூணாம் பார்வையா ரிஷபராசி பார்க்குறாரு. ரிஷபராசியில சுக்கிர பகவான் இருந்துச்சு, அது மாதிரி தசை நடத்துச்சுனாக்கா உங்க சுய ஜாதகத்துல திருமணத்தை கொடுக்கும், திருமணத்தை கொடுக்கும், திருமணம் சார்ந்து முன்னேற்றங்களை கொடுக்கும். அதாவது லவ் பண்ற நபர்களை உடனடியாக திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். அதே ஏழாம் பார்வை, ஏழாம் பார்வைனா குடும்ப ஸ்தானத்தை பார்க்கும். அந்த இடத்துல வந்து செவ்வாயோ சுக்கிரனோ இருந்தால் இப்போ திருமணத்தை கொடுக்கும். வேற கிரகம் உங்களுக்கு பாவ கிரகம் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், பாவ கிரகம் அதாவது சுக்கிரன் தவிர சுக்கிரன் இருக்கக்கூடாது. சுக்கிரன் இருந்துச்சுனாக்கா நீச சுக்கிரனை இந்த சனி பகவான் பார்க்குற மாதிரி, உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து நீசமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை சனி பகவான் பார்க்குற மாதிரி, அப்போ அது மூலிமா திருமணத்தை கொடுத்து பிரச்சனைகளை கொடுக்கும். அது மூலிமா பெண்கள் ரீதியாக உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கும். பெண்களுக்கு ஆண்கள் மூலிமா, ஆண்களுக்கு பெண்கள் மூலிமா தொல்லைகளை கொடுக்கும். இது மாதிரியான அமைப்புகளில் இந்த சனி பகவான் பலன்களை கொடுக்கும். பத்தாம் பார்வை, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய குருவுடைய வீடு, அந்த இடத்துல குரு இருந்தாலோ இல்லை உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் இருந்தாலோ திருமணத்தை கொடுக்கும். அந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதாவது திருமண ரீதியாக இல்லை லவ் ரீதியாக தவறான தொடர்புகள் ரீதியாக ப்ராப்ளத்தை கொடுக்கும். நீங்கள் இந்த அஷ்டம சனியில் சுக்கரதசை நடக்குதா, முயற்சிகளும் உழைப்பும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது ரெண்டு மட்டுமே உங்களுக்கு மூலதனம். இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இது நீங்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இந்த அஷ்டம சனியை கடந்து போகிறது நல்லது. உங்கள் நண்பர்கள் வீட்டில் யாராவது மக நட்சத்திரக்காரர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.